எப்படி காஞ்சன குச்சியில பூ பூக்குன்னு கதை விடுறீங்க?
கதெல்லாம் விடலாமா? நிஜமே நல்லாவே நிறைய பூத்துடுச்சு அந்த குச்சில. சரியா? அதுதான் கடவுளோட திருவுளம். இப்படியாக யோசேப்புக்கும் மரியாவுக்கும் மன ஒப்பந்தம் உறவினர்கள் முன்னிலையில் நடந்தது.
மன ஒப்பந்தமா? அப்படின்னா என்னக்கா?
அட நம்ம ஊர் நிச்சயதார்த்தம் மாதிரிதாம்மா. அங்க என்ன வித்தியாசம்னா, மன ஒப்பந்தம் முடிஞ்ச உடனே அந்த மணமகனும் மணமகளும் சேர்ந்து வாழலாம். ஆனா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கணுமா அந்த காலத்துல. சரியா?
சரிக்கா.
இப்படியாக திருமணத்திற்கு முன்னே மரியா கருவுற்றிருப்பதை அறிந்த யோசேப்பு அவரை மறைவாக விலக்கிவிட நினைத்தார்.
யோசேப்பு மறைவாகனா என்னக்கா?
அந்த காலத்துல யூத வழக்கப்படி முறை தவறி கர்ப்பமான பெண்களை கல் எறிஞ்சு கொன்னுடுவாங்களாம். அந்த நிலைமையில நம்ம மரியாவை யோசிச்சு பார்த்தாரு நம்ம சூசையப்பர். அவருக்கு மனசே கேட்கல. நீதிமானான சூசையப்பர் என்ன பண்ணார்னா, யாருக்கும் தெரியாம அவங்கள மன ஒப்பந்தத்திலிருந்து விலக்கி விடுறதுக்கு தீர்மானித்தார்.
ஓஹோ, அப்படியா?
ஆமாம்மா, இதை நினைச்சியே கவலைப்பட்டு நம்ம சூசையப்பர் வெளியே படுத்து தூங்கிட்டு இருக்கப்ப ஒரு நாள் தூங்கி தூதர் கனவில் தோன்றி,
கனவில் தோன்றி,
யோசேப்பே, தாவீதின் மகனே, நீ மரியாவை ஏற்றுக்கொள்ள கலங்க வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என்று பெயரிடுங்கள் என்றார்.
அப்பாட, ஒரு வழியாக பிரச்சனை நல்லபடியாக முடிந்தது.
ஆமாமா, அதுக்கப்புறம் யோசேப்புக்கும் மரியாவுக்கும் சீரும் சிறப்புமா கல்யாணம் நடந்துச்சு. கோடி விண்மீன் வானத்திலே கண்டேனம்மா, அது கோடி ஒன்றாய் திருமணத்தில் நின்றதேனம்மா. கோடி விண்மீன் வானத்திலே கண்டேனம்மா, அது கோடி ஒன்றாய் திருமணத்தில் நின்றதேனம்மா. சத்தியத்தின் பேரொளியால் சூசையும் மரியும், சத்தியத்தின் பேரொளியால் சூசையும் மரியும், மனக்கோலத்திலே நிற்பதுவே அரிய காட்சியாம். கோடி விண்மீன் வானத்திலே கண்டேனம்மா, அது கூடி ஒன்றாய் திருமணத்தில் நின்றதேனம்மா. இருவரும் இல்லறத்தில் துறவரத்தை மேற்கொண்டனர்.
ஓ, அப்படியா?
ஆமாமா, நாசரேத்திலே தங்கியிருந்த யோசேப்பு கர்ப்பவதியான மரியாவை கண்ணினிமை போல கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டார்.
மரியாவை
இப்படியாக நாட்களும் நடந்தது. தங்க விக்கிரகம் போல நம் மெசியா இயேசு பிறந்தார். பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர். இங்கே தாய்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார். குளிரும் பனியும் கொட்டிலே கோமகனும் அப்படியே நாட்கள் ஓடின. இயேசு பிறந்து வளரத் தொடங்கினார்.
ஆமா, வளர தொடங்கினார்.
விண்ணையும் மண்ணையும் படைத்த இறைமகன்.
ஆமா, இறைமகன்.
ஒரு சாதாரண மனிதரை பார்த்து அப்பான்னு கூப்பிடுவது எவ்வளவு பெரிய பாக்கியம்.
ஆமாக்கா, அது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமாக்கா?
அது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமாக்கா?
இயேசுவையும் மரியாவையும் பாதுகாக்க யோசேப்பு தன் வீட்டில் இருந்த தச்சு தொழிலே செய்து வந்தார்.
செய்து வந்தார்.
ஆமா, செய்து வந்தார்.
காலங்கள் உருண்டோடின. யோசேப்பு முதுமை அடைந்தார்.
ஆமா, முதுமை அடைந்தார்.
நோய்வாய்ப்பட்ட யோசேப்பு படுத்த படுக்கையானார்.
ஐயோ,
இதனை பார்த்து மரியா கண் கலங்கினார்.
அப்புறம் கவலை இருக்குமா இருக்காதாக்கா?
மரியாவின் கலக்கத்தை கண்ட யோசேப்பு மௌனமாக கண்ணீர் வடித்தார்.
யோசேப்பு ஆமா, கண்ணீர் வடித்தார்.
மரியாவின் நினைவில் கடந்த கால நிகழ்வுகள் அப்படியே எட்டி பார்த்தன.
மரியாவின் நினைவில் அப்படியாக்கா?
எருசலேம் கோவிலில் மணமகனை தேர்ந்தெடுத்தது,
தேர்ந்தெடுத்தது,
திருமணத்திற்கு பின்னே தன்னை ஏற்று வாழ்வளித்தது, ஏரோதிடமிருந்து காப்பாற்ற தன்னையும் குழந்தை இயேசுவையும் எகிப்திற்கு அழைத்து சென்றது, தச்சு தொழில்
வாழ்வளித்தது, அழைத்து சென்றது,
அவளை பிடிச்சிருக்கோம்.
செய்து தன்னையும் இயேசுவையும் காப்பாற்றியது
யார?
காப்பாற்றியது
ப்ரோக்ராம் அந்த வில்லுபாட்டு
போன்ற நினைவுகள் வந்து வந்து சென்றன. யோசேப்பின் இறுதி நாட்கள் நெருங்கின.
வீடியோ எடுக்க வேணாம்.
இயேசுவின் மார்பில் தலை சாய்த்தவாறு கடவுள் வாழ்த்த பெறுவராக என்று கூறியபடியே யோசேப்பின் உயிர் பிரிந்தது.
ஆ, உட்காரணுமா?
எத்தனை பேருக்கு இந்த குடிப்பினை கொடுக்கும்?
சேர்ல உட்காருவா.
மரியா உள்ளம் கலங்கினார்.
தாயாக அன்பு செய்த
வா, வெளியே வா.
என் உயிர் நீதானையா,
என்னம்மா வருது?
சேயாக நம்பி வந்து வாழ்வில் கொண்டீரையா. தாயாக அன்பு செய்த
முன்னுக்கு வருதான் பாரு.
என் உயிர் நீதானையா, சேயாக நம்பி வந்தே வாழ்வை தந்தீரையா.
அவுத்து விடு.
நீதிமானாய் வாழ்ந்து வந்து எமை காத்தீரே, நீதிமானாய் வாழ்ந்து வந்து எமை காத்தீரே. அன்பு நெஞ்சம் அழைக்குது வருவாய் நாதா, அன்பு நெஞ்சம் அழைக்குது வருவாய் நாதா. யோசேப்பின் உடல் யூத முறைப்படி அடக்கம் செய்யப்பட்டது.
ஆமா, அடக்கம் செய்யப்பட்டது.
ஆமா, அடக்கம் செய்தன.
அவரது யோசேப்பின் ஆன்மா அவரது முன்னோர்களான ஆபிரகாம், மோசே, தாவீது ஆகியோரின் ஆன்மா இருந்த இடத்திற்கு சென்றது.
கலத்த சொல்றான் பேண்ட்டை.
ஆமா, சென்றது.
ஆமா, சென்றது.
அங்கிருந்த அனைவரும் எழுந்து நின்று தலைவணங்கி மரியாதை கலந்த அன்புடன் நமது யோசேப்பை வரவேற்றனர்.
அவ்வளவு மரியாதையாக்கா?
ஆமாமா, தன்னை படைத்த இறைவனுக்கே பாதுகாப்பையும் உணவையும் அளித்தவராயிற்றே.
எழுதணும் எழுதணும்னே. ஆ,
அக்கா, ஒரு சந்தேகம்.
என்னம்மா சந்தேகம்?
இல்ல, அதுக்கு எதுக்கு
ஆபிரகாம் மோசேயெல்லாம் இறந்த உடனே விண்ணுலகம்ல போயிருவாங்கன்னு நினைச்சேன்.
இல்ல இல்லம்மா, ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தால மோட்ச வாசல் அடைக்கப்பட்டுருச்சு. அது மீண்டும் திறக்கப்பட இரண்டாம் ஆளாகிய நம்ம இயேசு சிலுவையிலே அறையப்பட்டு இறந்தால்தான் மீண்டும் அது திறக்கப்படும். அதுவரை நாம பாவம் செஞ்சா எல்லாரும் பாதாளத்துல தான் போய் கிடக்கணும்.
நீங்க அப்படியே நினைச்சுக்கிட்டே இருங்க. பாவம் செய்யறது ரொம்ப குழப்பம், ரொம்ப கஷ்டம்.
ஆமா, எல்லாரும் நாம இறந்தோடனே நேரா ஸ்ட்ரெயிட்டா மோட்சத்துக்கு போயிடுவோம்னு தான் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம பண்ண பாவத்துக்கு பாதாளத்துல போய் கஷ்டப்பட்டுட்டு தான் போய் சேர முடியும். இப்படியாக இயேசு இறந்து உயிர்த்த நாளில்
மூன்றாம் நாளில்
சூசையுடன் சேர்ந்து அன்னை மரியாளுக்கு காட்சி அளித்தார்.
சேர்ந்து
காட்சியளித்தார்.
40 நாட்களாக தமது சீடருக்கு தோன்றி தாம் உயிருடன் இருப்பதை உறுதி செய்த இயேசு விண்ணேற்றம் அடைந்த போது
சீடருக்கு தோன்றி இயேசு
அடைந்த போது
தனது வளர்ப்பு தந்தை யோசேப்பையும் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு அழைத்து சென்றார்.
யோசேப்பையும்
விண்ணெழுந்து சென்றதையா உன்னான்மா, அன்னை மரி உள்ளம் தொட்ட மணவாளா. விண்ணெழுந்து சென்றதையா உன்னான்மா, அன்னை மரி உள்ளம் தொட்ட மணவாளா. மணி மூடி சூட்டினார் அரியணையில் அமர்த்தினார். மணி மூடி சூட்டினார் அரியணையில் அமர்த்தினார். விண்ணெழுந்து சென்றதையா உன்னான்மா, அன்னை மரி உள்ளம் தொட்ட மணவாளா. விண்ணகம் சென்றார் நம் சூசை. அங்கே ஒரு கண்கொள்ளா காட்சி.
அப்படியா? என்ன காட்சிக்கா?
தந்தையாம் கடவுள் யோசேப்புக்கு மணிமுடி சூட்டி மாட்சி மிகு அரியணையில் அமர்த்தி வைத்துள்ளார்.
கடவுள் சூட்டி
அங்கே விண்ணகத்தில் நமது புனிதர் சூசையப்பருக்கு மணிமுடி சூட்டி விழா. இங்கே மண்ணகத்தில் நம்ம சூசையப்பருக்கு அழகான பாட்டு பாடலாமா?
ஓ, பாடலாமே.
வாழ்க இயேசு கைசாதையே திரு மாமரி காவலனே, பொறுமை தாழ்மை மிகுந்தவர் வாழ்க வாழ்கவே. வாழ்க இயேசு கைசாதையே திரு மாமரி காவலனே, பொறுமை தாழ்மை மிகுந்தவர் வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க சூசையே நீ வாழ்க. வாழ்க வாழ்க சூசையே நீ வாழ்க. மானிடர்க்குள் பெரியவரே, வரங்கள் பல தந்தவரே. மானிடர்க்குள் பெரியவரே, வரங்கள் பல பெற்றவரே.
மகிமையே வாழிய வாழியவே, வானவர் மகிமையே வாழிய வாழியவே, வாழ்க இயேசு கர்த்தாவே, திருமாமரி காவலரே, பொறுமை தாழ்மை மிகுந்தவர் வாழ்க வாழ்கவே என்று கூறி இதுவரை நமது வில்லிசையை கண்டுகளித்த அருள் தந்தையருக்கும் சிறப்பு விருந்தினருக்கும் அருள் சகோதரிகளுக்கும் ஊர் பெரியோர்களுக்கும் சிறியோர்களுக்கும் இளையோர்களுக்கும்
அருள் தந்தையருக்கும் சிறப்பு விருந்தினருக்கும் அருள் சகோதரிகளுக்கும் ஊர் பெரியோர்களுக்கும் சிறியோர்களுக்கும் பெரியோர்களுக்கும்
நன்றி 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 நன்றி. வாழியவே பல்லாண்டு காலம், வாழிய வாழிய வாழியவே, வாழியவே பல்லாண்டு காலம்,
வாழிய வாழிய வாழியவே.
அன்னை மரியும் வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே.
சூசையப்பரும் வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே.
ஒரு கடவுள் வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே.
ஒரு கடவுள் வாழியவே, அன்னை மரியும் வாழியவே, சூசையப்பரும் வாழியவே, வாழியவே பல்லாண்டு காலம்,
வாழிய வாழிய வாழியவே, வாழியவே பல்லாண்டு காலம், வாழிய வாழிய வாழியவே, வாழியவே பல்லாண்டு காலம், வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே
என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.